அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை மாதத்தின் அமாவாசை. வாழ்க்கையில் உச்சக்கட்ட பிரச்சனைகளில் இருப்பவர்கள் மட்டும் இரவு ஒரு மணிக்குள் இந்த சக்திமிக்க வார்த்தையை சொல்லுங்கள். உங்களுடைய அந்த பிரச்சனை தவிடு பொடியாகும். அன்னை காளி தேவியினுடைய அற்புதமான பீஜாட்சரம் கலந்த திருநாமத்தை பார்க்க போறோம். உண்மையாகவே வாழ்க்கையில் உச்சக்கட்ட கஷ்டத்தில் இருப்பவர்கள் மட்டும் இன்றைய தினம் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் இரவு ஏழு மணி முதல் நள்ளிரவு ஒரு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளதாங்க இந்த திருநாமத்தை உச்சரிக்கணும். திருநாமத்தை சொல்வதற்கு முன்பாக அன்னை காளி தேவியை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை உடனடியாக முடிவுக்கு வரணும்னு பிரார்த்தனையை செஞ்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் ஓம் கிரீம் காளிகாயே நமக அப்படின்ற திருநாமத்தை இருபது நிமிடங்களுக்கு உச்சரிக்கணும். எந்த திசையை நோக்கி வேணாலும் உட்கார்ந்துட்டு இந்த நாம ஜபத்தை செய்யலாம். இந்த பதிவை பற்றிய முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. லாங் வீடியோ இருக்கும். இன்ஸ்டால பாக்குறவங்க divine route சேனலை பாருங்க.